என்கின்ற ஒரு ஒற்றை சிந்தனையை மைய தியான சிந்தனையாக கொண்டு வணக்க மாதத்தை நாம் சிறப்பு செய்தோம். இந்த வணக்க மாதத்தில் நாம் ஒரு குழுவினரை பாராட்டுவோம், அவர்களை சிறப்புப்படுத்துவோம், அதை யாருக்கும் சொல்லாமல் வைத்திருப்போம் என்று சொல்லி நானும் மாதம் முழுவதும் கவனித்தேன். குறிப்பாக நம்முடைய மறைக்கல்வி மாணவ மாணவியர், பள்ளிகளில் படிக்கின்ற மாணவ மாணவியர் விடுமுறை நாட்களிலாவது இந்த திருப்பலியில் பங்கேற்று தங்களுடைய பங்கேற்பை அளிக்கிறார்களா என்று சொல்லி, அப்படி நான் கண்டதில் ஆறு பேர் தொடர்ந்து இந்த மாதம் முழுவதும் திருப்பலிக்கு வந்தார்கள், பங்கேற்றார்கள். பெருத்த மகிழ்ச்சி. அவர்களை நாம் பாராட்ட விரும்புகின்றோம். அவர்களோடு இணைந்து உதவி செய்த altar boys, you know students or the altar service who came regularly, ஒரு நான்கு பேர், மொத்தம் பத்து பேர் தான். இருநூற்றி தொண்ணூறு மறைக்கல்வி குழந்தைகள் இருக்கின்ற பங்கில் விடுமுறை இருந்தும் இந்த மாதம் முழுவதும் மாலை திருப்பலிகளை நாம் சிறப்பு திருப்பலியாக ஏற்பாடு செய்தும் பெற்றோர் ஊக்குவித்தது வெறுமனே பத்து குழந்தைகள். எனவே அந்த பத்து பிள்ளைகளை நாம் மனதார பாராட்ட விரும்புகின்றோம். நம்மிடையே இருக்கின்ற மூத்த அருள் பணியாளர் தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள் குழந்தைகளுக்கு ஒரு நினைவு பரிசினை வழங்கிட அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ஒயிட் ரோசரி, ஒயிட் ரோசரி அங்க எழுதியிருக்கு பாருங்க. மிஸ் நீங்க வச்சுங்கிறது தான்.
இந்த பிள்ளைகளை அன்போடு அழைக்கின்றேன். பிளஸ்ஸி, கொஞ்சம் வாசிக்கிறேன் வாங்க. பிளஸ்ஸி, செலஸ்தீனா, விவினா மேரி, பிரியாஷ்னி பவித்ரா, ஜெஃப்லின் ரிஷி, குழந்தை டிவைனா. கரவொலி எழுப்பி பிள்ளைகளை நாம் பாராட்டுவோம், வாழ்த்துவோம். பாருங்க, மூணு பேரு தொடர்ந்து வந்தாங்க. மாதாமா அவர்களுக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்து இங்கு நமக்கு மாதாக்களாக காட்சியளிக்க கொடுத்திருக்கின்றார்கள். இந்த பிள்ளைகளில் தேவழைத்தல் வளர வேண்டும் என்று சொல்லியும் நாம் ஜெபிப்போம். Altar service Ivan, Evin Antony, Jermilio, Levias Arosh. கரவொலி எழுப்பி பிள்ளைகளுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிப்போம்.
அன்புக்கினியவர்களே, இது சிறப்பாக நன்றி சொல்லுகின்ற தருணம். இன்றைய மாலை திருப்பலியை நமக்காக தலைமையேற்று ஜெபித்து இறை ஆசிரை பெற்று தந்த அருட்பணியாளர்களை பங்கு குடும்பமாக நன்றியோடு நினைவு கூறுகின்ற தருணம் இது. இன்றைய தெய்வீக திருப்பலியை நமக்காக தலைமையேற்று இறை ஆசிரை பெற்று தந்தவர் அருள்பணியாளர், எங்களுடைய குழுமத்தில் எப்பொழுதுமே நாங்கள் மூத்த சகோதரனாக, குறிப்பாக நான் எப்பொழுதுமே அண்ணன் என்று அழைக்கின்ற அருள்பணியாளர் ஏர்னஸ்ட் ரொசாரியோ அவர்கள். தந்தை அவர்கள் தங்களுடைய குருத்துவ திருநிலைப்பாட்டிற்கு பிறகு ஏலகிரியில் இருக்கின்ற, திருப்பத்தூருக்கு அருகில் இருக்கின்ற ஏலகிரி மலையில் அவர்களுடைய பிக்ஸ் என்கின்ற நிறுவனத்தினுடைய மல்டிமீடியா துறையின் மேலாளராக இருந்து தன்னுடைய குருத்துவ பணியை ஆரம்பித்தார். போஸ்கோ இன்ஃபோடெக் சர்வீஸ் என்கின்ற அவர்களுடைய நிறுவனத்தில், அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலையில் இருக்கின்ற போஸ்கோ ஃபேஷன்ஸ் என்கின்ற அவர்களுடைய நிறுவனத்தினுடைய இயக்குனர் தந்தையாகவும், அதனைத் தொடர்ந்து தற்பொழுது நம்முடைய ஆண்டோ அவர்கள் படிக்கின்ற கீழ்ப்பாக்கம் சிட்டாடல் வளாகத்தில் இருக்கின்ற மாநில தலைமையகம், இந்த வளாகத்தில் இருக்கின்ற Deepika Don Bosco Institute of Communication Arts நிறுவனத்தினுடைய இணை இயக்குநராக பணியாற்றினார். அதன் பிறகு அமெரிக்காவிற்கு சென்று இந்த துறையில் மேற்படிப்பை மேற்கொண்டார். தந்தை வந்த பிறகு டிரான்ஸ்ஜெண்டர் அவர்களை, மூன்றாம் பாலினத்தாரை மையப்படுத்தி அதில் ஒருவர் தேர்வெழுதி உயரதிகாரி நிலைக்கு உயர்த்தப்பட்டார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு குறும்படமாக தயாரித்து உலகளாவிய கவனத்தை பெற்றார். இப்பொழுது தந்தை தான் எங்கு முன்பு இணை இயக்குனர் பதவி வகித்தாரோ அந்த இடத்தினுடைய இயக்குனராகவும் இந்த கல்லூரியினுடைய முதல்வராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். என்னுடைய எல்லா செயல்களையும் அங்கீகரித்து பாராட்டுகின்றவர். நான் எந்த செய்தியை குழுமத்தில் பகிர்ந்து கொண்டாலும் அல்லது முகநூலில் நான் பதிவேற்றம் செய்தாலும் உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை பாராட்டுகின்றவர், ஊக்குவிப்பவர் அருள் தந்தை ஏர்னஸ்ட் ரொசாரியோ அவர்கள். தந்தை அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கும் விதமாக கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிப்போம். தந்தை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்திட திருவாளர் அகஸ்டின், புனித அருளானந்தர் அன்பியத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அவருக்கு நினைவு பரிசு வழங்கிட கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஆனா முன்னாடி வாங்க.
ஜொரோ அம்மா பேரு இல்ல இல்ல அவங்க கிட்ட ஷால் கொடுங்க, கூப்பிட்டு ஒருத்தர் கூப்பிடுங்க. நினைவு பரிசு வழங்கிட திருமதி ஜெனோவா மழைமலை மாத அன்பிய ஒருங்கிணைப்பாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அண்ணா ஒரு நிமிஷம் அங்கே இருங்கண்ணா, பேக் அவங்க கிட்ட கொடுத்து கொடுங்க, ஷால்வு நீங்க கொடுத்து கால் கிட்ட கொடுங்க. அக்கா கொடுக்கா. திருவாளர் ரத்தனம், திருமதி டென்னிஸ் மேரி, திருவாளர் அபி தயார் நிலையில் இருக்கவும். இன்றைய நாளுக்கான மறையுரையை மிக அழகாக நம்முடைய தெய்வ புலவன் வள்ளுவர் அவர்களுடைய வார்த்தையோடு தொடங்கி இன்றைய நாளின் சிறப்பை நமக்கு எடுத்துரைத்த அருள் தந்தை டோனி ராபர்ட் அவர்கள். தந்தை அவர்கள் முழுவதுமாக தன்னுடைய குருத்துவ வாழ்வை கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக கல்வி பணி செய்வதில் முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். தந்தை அவர்கள் முதலில் ரெட்டில்ஸ் பகுதியில் இருக்கின்ற அவர்களுடைய கல்வி நிறுவனம் விஸ்டம் டவுன் பகுதியில் இருக்கின்ற நிறுவனத்தில் ஆசிரியராகவும் பொருளாளர் தந்தையாகவும், அதனைத் தொடர்ந்து அயனாவரம் புனித தொன்போஸ்கோ திருத்தலத்தினுடைய உதவி பங்கு தந்தையாகவும், அங்கிருக்கின்ற அவர்களுடைய பள்ளியினுடைய முதல்வராகவும், அதனைத் தொடர்ந்து பெரம்பூர் புனித லூர்து மாதா திருத்தலத்தினுடைய உதவி பங்கு தந்தையாகவும், பள்ளியிலே ஆங்கில துறையின் ஆசிரியராகவும், அதன் பிறகு பன்னூர் தொன்போஸ்கோ மேல்நிலை பள்ளியில் பிஜி அசிஸ்டன்ட் ஆசிரியராகவும். ஒரு பெரிய டயலாக் இருக்குல்ல, நீ படித்த ஸ்கூல்ல நான் ஹெட்மாஸ்டரா அப்படின்ற மாதிரி, நான் படித்த சகாயத்தோட்டம் பள்ளியில் தந்தை அவர்கள் தலைமை ஆசிரியராகவும் முதல்வராகவும் பணியாற்றி, அதனைத் தொடர்ந்து பிராட்வேவில் உள்ள சென்ட் கேப்ரியல் பள்ளியில் துணை முதல்வராகவும், ஓராண்டு துபாய்க்கு சென்று அவர்களுடைய கல்வி நிறுவனத்தில் ஆங்கில ஆசிரியராகவும், அதனைத் தொடர்ந்து நம்முடைய கோடி அற்புதர் புனித அந்தோணியாருடைய திருத்தலம் இருக்கின்ற பாரிஸ் கார்னர் பகுதியில் இருக்கின்ற அவர்களுடைய சென்ட் மேரிஸ் பள்ளியில் முதல்வர் தந்தையாகவும், அதனைத் தொடர்ந்து வியாசார்பாடியில் கல்வி நிறுவனத்தினுடைய தலைமை ஆசிரியராகவும், தற்பொழுது சென்னை எக்மோரில் உள்ள சிபிஎஸ்இ கல்வி நிறுவனத்தினுடைய முதல்வராகவும் தலைமை ஆசிரியராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த தந்தையர்களோடு என்னுடைய நட்பானது ஒரு பெஞ்ச்மேட் நட்பு.
நான்கு ஆண்டுகள் நாங்கள் நான்கு பேர் ஒரே மேசையில் அமர்ந்து எங்களுடைய இறையியலை படித்தோம். காரணம், எங்களுடைய பூந்தமல்லி குருமடத்தில் எங்கள் குழுவினர் தான் அதிகம். எழுபத்தி மூன்று மாணவர்கள், ஒரு அருட் சகோதரி, எழுபத்தி மூன்று பேர். இந்த நான்கு ஆண்டுகள் இறையியல் படிப்பின் பொழுது நான், தந்தை ஏர்னஸ்ட், தந்தை டோனி ராபர்ட் அவர்களோடு சேர்ந்து
சாமி இன்னொருத்தன் யாரு?
மைக்கேல், நாங்கள் நான்கு பேர் தான் ஒரே மேசையில் நான்கு ஆண்டுகள். எங்களுக்கு பின்பு இன்னொரு நான்கு பேர், நாங்கள் எட்டு பேர் தான் ஒரே இடத்தில் நான்கு ஆண்டுகள் இருந்து படித்தோம். எனவே நாங்கள் கிளாஸ்மேட் அப்படி என்று சொல்லிக் கொள்வதை விட பெஞ்ச்மேட் என்று சொல்லிக் கொள்வதில் எப்பொழுதுமே எங்களுக்கு மகிழ்ச்சி. தந்தை அவர்களுக்கு கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவிப்போம். தந்தை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்த திருமதி ராக்கினி புனித சின்னப்பர் அன்பிய ஒருங்கிணைப்பாளர் நினைவு பரிசினை வழங்கிட திருவாளர் ரத்தினம் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
பேக் அவர்கிட்ட கொடுங்க. டேய் பேக்
அன்புக்குரியவர்களே, இன்றைய தெய்வீக திருப்பலியில் நம்மோடு இணைந்து நமக்காக சிறப்பாக ஜெபித்தவர் அருள் தந்தை பெர்க்மான்ஸ் அவர்கள். தந்தைக்கு ஒரு பெரிய அறிமுகம் தேவையில்லை. ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, சாமி நம்ம சொந்தக்கார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நம்முடைய அன்னை தெரேசா அன்பியத்தினுடைய குடும்பத்தை சார்ந்த திருமதி ஜெசிந்தம்மா, அவருடைய கணவர் திருவாளர் தெய்வ திரு மக்காரியாஸ் பெர்னாண்டோ, அவருடைய
சாமி மூத்தவரா இளையவரா? You are elder to him or
அவருடைய
இல்ல.
இங்க பாருங்களேன், பெரிய குழப்பம். ஃபாதர் பார்க்கறதுக்கு எல்டஸ்ட், ஆனா அவங்க குடும்பத்தையே யங்கஸ்ட். குடும்பத்தினுடைய இளையவர் தெய்வ திரு மக்காரியாஸ் பெர்னாண்டோ அப்பாவினுடைய சகோதரர். எனவே நம்முடைய சொந்தக்காரர். தந்தை அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதுமே கல்வி பணியில் செலவழிப்பவர். இப்பொழுதும் கூட தந்தை டோனி ராபர்ட் அவர்களோடு எக்மோர் சிபிஎஸ்இ பள்ளியில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார். தந்தை அவர்கள் முதல்வராக திருப்பத்தூர் தொன்போஸ்கோ பள்ளியில், சென்ட் பீட்ஸ் பள்ளியில், சென்ட் மேரிஸ் பள்ளியில், சென்ட் கேப்ரியல் பள்ளியில், அதிபராக முதல்வராக இருந்து தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றார் என்று நம்முடைய வருகை தந்து நமக்காக ஜெபித்திருக்கின்றார். தந்தையினுடைய வருகை நம் எல்லாருக்குமே பெரும் ஆசிர்வாதம். எனவே தந்தை அவர்களுக்கு கரவொலி எழுப்பி நம்முடைய நன்றிகளை வாழ்த்துக்களை நாம் தெரிவிப்போம். தந்தை அவர்களுக்கு புனித தோமையார் அன்பியத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திருமதி சோபா அவர்கள் பொன்னாடை போர்த்த திருவாளர் அபி அவர்கள் தந்தை அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கிடுவார். அன்புக்குரியவர்களே, இரண்டு நினைவுறுத்தல்கள். இன்றோடு நாம் அன்னையினுடைய வணக்க மாதத்தை நாம் நிறைவு செய்கிறோம். நாளைய தினம் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மாதத்தின் முதல் சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு திருச்செபமாலையும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். இன்று காலையில் வருகின்ற ஆண்டு நம்மோடு உதவி பங்கு தந்தையாக பணியாற்றவிருக்கின்ற அருத்தந்தை ஹெல்சன் அவர்கள் நம்முடைய பங்கிற்கு வருகை தருகின்றார். வரவேற்பு மட்டும், பதவி ஏற்ப அல்ல. காரணம், அவர்களுடைய பங்குக்கு வரவிருக்கின்ற உதவி பங்கு தந்தை வரவிருப்பதாக நமக்கு செய்தி. எனவே தந்தையினுடைய தலைமையில் திருப்பலி நாளை மாலை நடைபெறும் என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். எனவே பங்கு மக்கள் திருப்பலியில் பங்கேற்கவும் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நம்முடைய கடந்த ஓராண்டு பணியாற்றிய நம்முடைய உதவி தந்தை அருள்பணியாளர் ஏசுராஜ ராயப்பன் அவர்கள் மணப்பாக்கம் கோடி அற்புதர் புனித அந்தோணியார் அருள் தலத்திற்கு உதவி பங்கு தந்தையாக பணியாற்ற செல்லவிருக்கின்றார். இந்த மாதத்தினுடைய கடைசியில்தான் தந்தை அவர்கள் அங்கு பணியை பொறுப்பு ஏற்கின்றார். காரணம், அவருக்கு பங்கு தந்தையாக இருக்க போகிறவர் அடுத்த மாதத்தினுடைய இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகுதான் அங்கு செல்லவிருப்பதாக நமக்கு செய்தி கொடுத்தார். எனவே வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாளைய மறுதினம் இரண்டாம் தேதி தந்தை அவர்களுடைய தலைமையில் திருப்பலி நடைபெறும். பங்கு மக்கள் நாம் அனைவரும் சேர்ந்து தந்தை அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை நாம் தெரிவிப்போம். எனவே பங்கு மக்கள் அனைவரும் ஞாயிறு இரண்டாவது திருப்பலியில் பங்கேற்குமாறும் தந்தைக்கு நன்றிகளை நாம் பதிவு செய்ய திருப்பலியில் பங்கேற்று ஜெபிக்கவும் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு முறை இந்த நாளை சிறப்பு செய்வதில் உதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நான் யாரையாவது விடுபட்டிருந்தால், ஒருவேளை விட்டிருக்கனா, எல்லாருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நான் முன்னதாக சொன்னது போல பதிமூன்று மாதாக்கள் இவர்களில் தேவழைத்தல் உருவாக வேண்டும் என்று சொல்லி என்னுடைய தனிப்பட்ட ஜெபமாக இருந்தது. நீங்களும் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைத்தேன். எனவே இன்று அன்னை மரியாட்களாக நமக்கு இங்கு காட்சி கொடுத்த குழந்தைகளை நாம் நன்றியோடு நினைத்து பார்க்கிறோம். அவர்களுக்கும் ஒரு நினைவு பரிசினை வழங்கிட அருத்தந்தை ஏர்னஸ்ட் ரொசாரியோ அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் மாதா மக்கள் கொஞ்சம் எழுந்துருங்க, இப்படி வாங்கலாம். குட்டீஸ் கொஞ்சம் வழி விடுங்க. அன்புக்குரியவர்களே, இறுதி ஆசிர் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து தேர்பவனி நடைபெறும். தேர்பவனியை அன்பிய ஒருங்கிணைப்பாளர்களும் மரியாயின் சேனையினரும் ஒருங்கிணைத்து கொடுப்பார்கள். முடிந்தவுடன் நம் அனைவருக்கும் அன்பின் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அன்புக்குரியவர்களே, அனைவரும் பவனியில் பங்கேற்க உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய பங்கினுடைய பெருவிழா நாளில் தேர்பவனி சென்றது போல ஆலய வளாகத்திலிருந்து இடதுபுறம் I give you. குட்டீஸ், I give you டே, நான் கொடுக்குறேன். ஓகே, I give you. ஆலயத்தினுடைய இடப்புறத்திலிருந்து நாம் சென்று முதல் you turn நாம் அங்கே வளைந்து நாம் நம்முடைய போலீஸ் பூத் இருக்கின்ற அந்த வளாகம் வரை சென்று நாம் ஆலயத்திற்குள் வருவோம். அன்பின் விருந்து தயார் நிலையில் இருக்கிறது. இறை மக்கள் அனைவரும் பங்கேற்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இறுதி ஆசிற்கு எழுந்து நிற்போம். கடைசி பாடல் பாடும் பொழுது இறை மக்கள் செல்லலாம். மாதா வேடமணிந்த குழந்தைகள் முன்வரவும். குருக்களோடு ஒரு புகைப்படம். நீங்க பேசுங்க.
அதிகம் பேச விரும்பவில்லை. ஒரு சில வார்த்தைகள். நம் அனைவரையும் பாராட்டி புகழ்ந்து நன்றி கூறி பங்கு தந்தை மறைந்துவிட்டார். இப்பொழுது நான் அவரை வெளிப்படுத்துகின்றேன். அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. யாருக்கெல்லாம் பெயர் கொடுக்கின்றார்கள், ஆனால் இவர்தான் புனித சகலகலா வல்லவன், எதையும் சாதிக்கும் குரு. நாங்கள் பார்த்திருக்கின்றோம், கேட்டிருக்கின்றோம். அவர் கூறியது போல என்னுடைய சகோதரர் இங்குதான் வாழ்ந்து வந்தார். அவர் என்னுடைய அண்ணியானவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை பற்றியும் கூறினார்கள். அவர்கள் எனக்கு அதிகமாக இவர்களை பற்றி அடிக்கடி பேசுவார்கள். எந்த வேலை செய்வதற்கும் தயங்க மாட்டார். எதற்கும் அவர் இருதயமானது தயாராக இருந்தது. எந்த பணிக்கும் எந்த இடத்துக்கும் போவதற்கு தயாராக இருக்கின்றார். ஒரே ஆள் இவ்வளவு வேகமாக இந்த கோவிலை இவ்வளவு பெரிய கோயிலாக படைத்து உங்களோடு உங்களுடைய தாராள மனதை அவர் புரிந்து கொண்டு தைரியமாக இந்த வேலையை ஆரம்பித்தார். வெகு சீக்கிரத்தில் முடிக்க இருக்கின்றார். நான் சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் நீங்கள் அன்றாட அவருடைய செயல், பேச்சு எல்லாத்தையும் கேட்டு புகழுகின்றீர்கள். நானும் அவர்களோடு சேர்ந்து எங்களுடைய குருக்களோடு தன்